Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் வாழ்த்து. இன்றைக்கு ஆண்டு தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை அறுபத்தி நான்காம் சங்கீதம் ஒன்றாம் வசனம், Psalm chapter sixty-four verse one. தேவனே, என் விண்ணப்பத்தில் என் சத்தத்தை கேட்டருளும், சத்துருவால் வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும். பயம் நீங்கட்டும். எந்த எனிமி பயமுறுத்திட்டு இருக்கிறார்? எந்த கடன்காரன் பயமுறுத்திட்டு இருக்கிறார்? எந்த கோர்ட் கேஸ் பயமுறுத்திட்டு இருக்கு? எந்த மனுஷன் பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்? யார் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்? சத்துருவால் வரும் பயத்தை நீக்கி போடுகிறார். உங்கள் பிராணனை காக்கிறார். சோ இன்றைக்கு உங்கள் விண்ணப்பத்தில் சத்தத்தை கேட்டருளுகிறார். Satan plan break, God's plan fulfill. பயப்படாதீங்க, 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 பயப்படாத மகளே, பயப்படாதே மகளே, பயப்படாதே, பயப்படாதே சிறுமந்தையே, நீ பயப்படாதே. உன்னை காத்தருளுவார், உன் ஜீவனை காத்தருளுவார். உங்களுடைய கிட்னி கெட்டு போயிருக்கா, லிவர் கெட்டு போயிருக்கா, லங்ஸ் கெட்டு போயிருக்கா, இல்ல அக்கா தங்கச்சி யூட்ரஸ்ல ப்ராப்ளமா, இல்ல எந்த வியாதி, கேன்சரா, பயப்படாதீங்க. அது முறிக்கப்படுவதாக, அது முறிக்கப்படுவதாக. I break it in Jesus name. I break it in Jesus name. என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டருளும் தேவனே, சத்துருவால் வரும் பயத்தை நீக்கி போட்டார். இன்னைக்கு பயப்படாதீங்க. நைட் படுக்கும் பயத்திலே பல பேர் தூங்க மாட்டாங்க, பயத்திலே சாப்பாடு இறங்காது, பயத்திலேயே எந்த ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க. ஒரு அறைக்குள்ள, இருட்டு அறைக்குள்ள உட்கார்ந்து பயந்து கொண்டிருக்கிறாயா? வெளியே வா, இயேசுவின் கரம் உன்னை தொடுகிறது. உன்னை கொண்டுதான் பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். வானம் திறக்கப்படுகிறது. இன்னைக்கு ஒரு விடுதலை நாள், அற்புதத்தினால் சத்துரு என்னுடைய கண்களுக்கு மத்தியில் உயர்த்துகிறார். விண்ணப்பத்தை, அவர் விண்ணப்பத்தை கேட்டருளுகிறார். பயப்படாதீங்க. மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை தான் வரவைக்கும். எந்த மனுஷன் பயப்படுகிறீங்க? கர்த்தரின் சகாயம், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தரின் பட்சத்தில் இருக்கும்போது எனக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? சொல்லுங்க. அற்புதம் நடக்குது. ஏசப்பா, யாரை கண்டு என்ன பயந்து கொண்டிருக்கிறாங்களோ அற்புதம் நடக்கட்டும். இன்னைக்கு நைட் படுக்கும்போது சாட்சி சொல்லணும். பயந்துட்டே போன ஹாஸ்பிட்டலுக்கு, பயந்துட்டே போன கோர்ட்டுக்கு, அப்பா பெரிய மிராக்கிள் சாட்சி சொல்வீங்க. Take this prophetic word. Amen, amen, amen. God bless you.